கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்னைக்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம தாங்க முடியாத கஷ்டத்துல இருக்கும் போதும், துன்பத்துல இருக்கும் போதும், துயரத்துல இருக்கும் போதும் அதுல இருந்து அல்லாஹ் நம்மளையே மிக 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 எளிதாக வந்து வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு துவாவை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது வெறும் ஒரு வரிதான் இருக்கும். அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நம்மள்ட்ட எவ்வளவோ பிரச்சனைகள் வாழ்க்கையில இருக்குது. அதை நினைத்து கவலைப்படாதவர்கள் யாருமே இல்லை. நம்மளுடைய கமெண்ட்ல பார்த்தாவே தெரியுது. தொடர்ந்து வந்து என்ன சொல்றாங்க, என்னுடைய குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்குது, என்னுடைய கணவர் வந்து ஒழுங்காகவே நடந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க, அவர்களிடத்துல ஹராமான பழக்கம் இருக்கு, அவங்க வேற ஒரு திருமணம் பண்றதுக்காக பாக்குறாங்க, நாங்க பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. சிலர் வந்து உடம்புல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறாங்க, எங்கள்கிட்ட காசு இல்லை, எங்களுக்கு நிறைய வலி இருக்குது, எங்களுக்காக துவா செய்யுங்கன்னு சொல்றாங்க. சிலர் வந்து குழந்தைகளுக்காக வந்து ஏங்கி கொண்டே இருக்கிறாங்க பல வருடங்களாக, திருமணத்துக்காக பல வருடங்களாக காத்து கொண்டே இருக்காங்க, தொழில் அமையல, கடன் பிரச்சனை தாங்கவே முடியல, இதுல இருந்து வெளியே வரவே முடியல சிஸ்டர், மீண்டும் மீண்டும் நாங்க வந்து கடனுக்கே தான் போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்களுடைய வருமானம் உயரவே மாட்டேங்குது, நல்ல ஒரு தொழில் அமையவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இடத்துல அவ்வளோ கவலையோட வந்து கமெண்ட் போடுறாங்க. நம்மளுடைய கமெண்ட்லேயே நீங்க சொல்லும் போது நீங்க எத்தனை தடவை அதை நினைத்திருப்பீங்க. வாழ்க்கையில ஒரு நாள் முழுவதும் நமக்கு அந்த சிந்தனைகள்லாம் வராமலா இருக்கும். நானும் என்னுடைய பிரச்சனைகள்ல இருக்கும்போது என்னதான் அல்லாஹ்விடத்துல துவா செய்து நம்ம வந்து பொறுப்பு படைச்சிட்டோம் அப்படின்னாலும் நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யும் போது அந்த கவலை வந்துருது. எப்படா இந்த நிலைமையெல்லாம் நமக்கு மாறும், எப்ப இருந்துதான் நமக்கு வந்து அந்த நல்ல காலம் பிறக்க போகுது, எப்பதான் நமக்கு அதுல இருந்து விடிவு காலம் பிறக்கும், இது ஏன் இப்படி நடந்துச்சு, இது இப்படி நடக்காம இருந்திருந்தா நம்ம இன்னைக்கு நல்லா இருந்திருப்பேன், அந்த மாதிரிலாம் வந்து நம்ம மனசு நம்மளை கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கும். நம்மளால அதுல இருந்து வெளியே வரவே முடியாது. நல்லா இருக்கவங்க மட்டும்தான் நிம்மதியா இருக்க முடியும். கஷ்டத்துல இருக்கிறவங்க அதை மறந்துட்டு வாழ்றது அப்படிங்கிறது சுலபமான காரியமே இல்லை. நாமளே வந்து மறந்துட்டு வாழ்ந்தாலும் கொஞ்ச நேரத்துல அந்த கஷ்டத்தை நினைவுபடுத்தக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில நடந்து கொண்டே இருக்கும். அப்ப நமக்கு வந்து அந்த விஷயம் நினைச்சிட்டே இருக்கணும்னு தான் அர்த்தம். இப்போ உங்களுக்கு எது பெரிய கஷ்டமா இருக்கோ அந்த கஷ்டம் உங்களுடைய நினைப்புல ஒரு நாள் முழுவதும் எப்பயுமே டெய்லியுமே இருக்குதுன்னு அர்த்தம். அது எதுவா வேணா இருக்கலாம். எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம், உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம், இல்ல ஒண்ணுக்கு நாளா கூட நமக்கெல்லாம் பிரச்சனை இருக்கலாம். அப்ப மாத்தி மாத்தி நமக்கு வந்து நினைவுகள் வந்து கொண்டே இருக்கா. அந்த நேரத்துல அந்த நொடியில நீங்க இதை மட்டும் ஓதுங்க. எத்தனை தடவை நினைவு வந்தாலும் சரி இதை ஓதுங்க. நான் என்னுடைய பிரச்சனையின் போது இதை நான் ஓதியிருக்கேன், நான் நினைச்சே பார்க்கல அப்படி ஒரு வழி பிறக்கும்னு சொல்லி இதுல இருந்து வெளியவே வர முடியாது, அவ்வளவுதான் நீ முடிஞ்சிட்டேங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வந்து அப்ப வந்து நம்ம எப்படா அது இதுல இருந்து மீள போறோம், யார் உதவுவா, என்ன நடக்க போகுது, கூட்டி எதுவுமே செஞ்சு வைக்கலையே, அந்த மாதிரிலாம் நம்ம நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டிருக்கோம். அந்த சமயமெல்லாம் நான் நினைக்கும் போதெல்லாம் இதை மட்டும்தான் ஒரு தடவை ஓதுவேன். எப்பெல்லாம் அந்த நினைவு வருதோ அப்பெல்லாம் ஓதுவேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரொம்ப சின்ன காலத்திலேயே ஒரு சின்ன குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளேயே அந்த விஷயத்துல இருந்து என்னை வெளியே கொண்டு வந்தான். அப்புறம் அது நினைக்கும் போதெல்லாம் எனக்கு எப்படி இருக்குன்னா ஒரு மிராக்கலா தெரியும், ஒரு அதிசயமா தெரியும். பாரேன் அல்லாஹ் வந்து எப்படி ஒரு நாட்டம் நாடி இருக்கான், நாம நினைச்சது ஒண்ணு, அல்லாஹ் வந்து நடத்துனது ஒண்ணு. நான் கூட பயந்துட்டேன், இன்னும் அந்த மாதிரியே இருந்திருந்தா என்ன இருக்கும், இப்போ அந்த சோதனை இருந்திருந்தா நம்ம என்ன ஆயிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து எப்படா சோதனையிலிருந்து வெளியே வருவோம், வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, நம்ம மூழ்கிட்டோமே நினைச்சு கஷ்டப்பட்டது போய் இப்போ வந்து ஒருவேளை அந்த மாதிரிலாம் இருந்தா நம்ம சமாளிச்சிருக்கவே முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி நினைக்கிற அளவுக்கு, அப்படியே ஆப்போசிட்டா நினைக்கிற அளவுக்கு என்னுடைய நிலைமையை அல்லாஹ் மாத்திருக்கானா எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான இது பாருங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு முஃமின்களும் ஓத வேணும், ஒவ்வொரு முஸ்லீம்களும் ஓத வேண்டும், கவலையோடு இருக்கும்போது இதை ஓதுங்கன்னு சொல்லி கொடுத்த ஒரு விஷயமாக இருக்கு. இதை நீங்கள் ஓதுனால் நிச்சயமாக அல்லாஹ் சிறந்ததை தருவான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான அறிவிப்புகளை நமக்கு வழிகாட்டியதாக இருக்கு. நாம ஒரு விஷயத்தை போடுறோம்னா அது சஹீஹா இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு தான் நம்ம போடுவோம். அதே மாதிரி தான் நம்ம ஒரு விஷயத்தை சொல்றோம்னா வெறும் துவா சொல்ல மாட்டோம், வெறும் திக்ரு சொல்ல மாட்டோம், அதோடு சேர்ந்து படிப்பினை தரக்கூடிய பயான்களை சொல்லுவோம். ஏன்னா நீங்க நினைச்சுக்கலாம், துவாவை சொல்லுங்க சிஸ்டர், அதை நாங்கள் ஓதிக்கிறோம், அது என்ன 2 நிமிஷம் தானே ஆகும்னு நினைக்கலாம். அந்த துவா நமக்கு எல்லா நேரத்திலும் பலன் தராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை சொல்லி கொடுத்து உங்களை ஓத சொல்லலை, நமக்கு ஓராயிரம் துவாக்களை சஹீஹான அறிவிப்புலையும் நம்ம பார்க்க முடியுது. அப்ப ஏன் ஒரு துவாவுடைய இன்னொரு துவா பெஸ்டா, அதனாலதான் அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கும்போது ஒவ்வொரு துவாவும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். எதுல வேணா நமக்கு நாட்டம் நிறைவேறலாம். ஆனா அந்த எண்ணம் இருக்கு பாருங்க, அந்த எண்ணம் தான் முக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தக்வாவை, அந்த ஈமானை உறுதியோட இருந்தாங்க. அந்த மாதிரிதான் சஹாபாக்கள் இருந்தாங்க. அவங்களுடைய அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. நாமளும் அந்த மாதிரி முதல்ல உறுதியோட இருக்கணும். அதற்கு வந்து சில விஷயங்கள்லாம் வந்து அறிவிப்புகள்ல இருக்கு. அந்த படிப்பினையை தெரிந்து கொண்டு நம்ம அந்த துவாவை ஓதும் போதுதான் அதனுடைய பலன் கிடைக்கும். அப்ப நம்ம எப்போ ஒரு விஷயத்துக்கு எடுத்தாலும் ஒண்ணு இபாதத்து, ரெண்டாவது செயல், ரெண்டுலையுமே நம்ம என்ன பண்ணணும், கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஒரு விஷயத்தை நம்ம ஓதணும், ஒரு விஷயத்தை நம்ம நடைமுறைப்படுத்தணும். இன்னைக்கு நம்மளுடைய அத்தனை கஷ்டத்தையும் போக்கக்கூடிய, நம்ம கவலைப்படும் போதெல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு விஷயத்தையும் ஓத வேண்டிய ஒரு விஷயத்தையும் தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் மற்றவங்களுக்கும் காமிச்சு அவங்களும் இதை ஓதி பலனடைவாங்க. நிச்சயமாக அதனுடைய பரக்கத்தால கூட உங்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்றீங்க துவா செய்ய சொல்லி. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பான். நிச்சயமாக இது உங்களுடைய கவலையின் போது நீங்க ஓதிவாங்க. உங்களுடைய துவால நீங்க என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. நான் உங்க அனைவருக்காகவும் தொடர்ந்து துவா செய்துதான் வருகிறேன். இப்ப நம்ம அதனுடைய சார்ந்த அறிவிப்புகளை பார்க்கலாம். அறிவிப்புகள்ல வருது, உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்காங்க. அவர்களுடைய கணவர் இறந்து போயிடுறாங்க. அவர்களுடைய கணவர் பேர் பார்த்தீங்கன்னா அபூ சலாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிறதே ரொம்ப சிறந்த கணவர்னு சொல்லலாம். ஒரு மனைவி தன்னுடைய கணவரை மிக மிக சிறந்தவர், இவரை விட ஒரு சிறந்தவர் என் வாழ்க்கையிலே கிடைக்க மாட்டார்னு சொன்னா அது எவ்வளோ ஒரு பொக்கிஷமா இருக்கும், எவ்வளோ ஒரு சிறப்பான மனிதராக அவர் வாழ்ந்திருப்பார்னு நம்ம நினைச்சுக்கணும். அப்படிப்பட்ட கணவர் தான் என்ன பண்றாங்க, இறந்து போறாங்க. அப்ப அந்த மனைவிக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும், தாங்கவே முடியாத வருத்தம். என்னடா அது இப்படி ஒரு நல்ல கணவர் இறந்து போயிட்டாங்களே, இனி நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம குழந்தைகள் என்ன ஆகும், நாம என்ன ஆகும், நம்ம நிலைமை என்ன ஆகும், இதை விட ஒரு சிறந்த வாழ்க்கை நம்ம கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. யாரு? உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அந்த சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விஷயம் தெரியுது. அவங்க என்ன பண்றாங்கன்னா செய்தியை சொல்லி அனுப்புறாங்க. ஒரு ஆள்கிட்ட தூது சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, நீங்க போய் உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல சொல்லுங்க, அல்லாஹ்விடத்துல சிறந்ததை கேட்க சொல்லுங்க. இந்த நிலைமையில இப்படி கேட்கும் போது அல்லாஹும் சிறந்ததை தருவான். ஒரு துன்பத்துல இருக்கும்போது சிறந்ததை கேட்க சொல்றாங்க. அப்ப நம்ம வந்து கஷ்டத்துல இருக்கும் போதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், சிறந்ததை கேட்டுக்கொண்டே இருக்கணும். மௌத்தானதுக்கு அப்புறம் வந்து இப்ப யாராவது மௌத் ஆயிட்டாங்க, இல்ல நமக்கு வந்து கடன் கஷ்டம் இருக்குன்னா நம்ம எந்த கஷ்டத்துல இருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்துல இருக்கக்கூடிய காலமெல்லாம் அதுல இருந்து வெளியே வர வரையும் நம்ம அல்லாஹ் இடத்துல சிறந்ததை தான் சிறந்ததை தான் சொல்லி நம்ம வலியுறுத்தி கேட்கணும் அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதன் மூலமாக. அப்ப வந்து உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல அந்த செய்தி வந்து போகுது. போன உடனே அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ரொம்ப புத்திசாலி. அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, எனக்கு என் கணவரை விட சிறந்தது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. கேட்டுட்டு அல்லாஹ்விடத்துல எனக்கு சிறந்ததை தான், சிறந்த கணவரை தான், என் கணவரை விட சிறந்ததை தான் சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல முன்வைக்கிறாங்க. அதற்கப்புறம் அவர்களுக்கு என்ன நடந்துச்சுன்னா, கொஞ்ச நாள்லயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவர்களை திருமணம் செய்து கொள்றாங்க. இப்ப சொல்லுங்க, அபு சலாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்தவர்களா இல்லையா? நிச்சயமாக சிறந்தவர்கள். அவர்களை விட சிறந்தவர்கள் இந்த உலகத்திலேயே எந்த மனிதருமே இல்லைன்னு சொல்லலாம். அப்ப அவ்வளோ சிறப்பான கணவரை அல்லாஹ் அவர்களுக்கு ஆக்கினான். அப்ப என்ன அர்த்தம், நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது அல்லாஹ்விடத்துல சிறந்த ஒன்றை கேட்டால் நம்ம இழந்த ஒன்றை விடவும் நம்ம கஷ்டத்துல இருக்கக்கூடிய ஒன்றை விடவும் நல்ல நிலைமை கிடைக்கும். நீங்க வந்து வறுமையில இருக்கீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை கொடுப்பான். நீங்க கடனில் இருக்கீங்கன்னா உங்களுடைய கடன் எல்லாம் அல்லாஹுவே அடைத்து உங்களை கோடீஸ்வரனாக்குவான். அதே மாதிரி உங்களுக்கு குழந்தை இல்லையா, சிறந்த குழந்தையை கொடுத்து அந்த குழந்தையை இம்மைக்கும் மறுமைக்கும் பாக்கியமிக்கதாக ஆக்குவான். அவ்வளவு சிறப்பு மிக்கதாக, அவ்வளவு சிறப்பு மிக்கது அல்லாஹ்விடத்துல நம்ம சிறந்ததை கேட்பது. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லி இருக்கிறான், இன்ன மகள் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மகள் உஸ்ரி யுஸ்ரா அப்படின்னா சிரமத்துடன் லேசிருக்கிறது, சிரமத்துடன் லேசிருக்கிறது. ஏன் வந்து அல்லாஹ் 2 தடவை சொல்லியிருக்கான்னு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அல்லாஹ் வலியுறுத்தி சொல்றான். இன்னும் ஒரு விஷயம், சிரமத்துக்கு பிறகு லேசு இருக்குன்னு நல்லா சொல்ல, கஷ்டத்துக்கு பிறகு உனக்கு நல்ல காலம் பிறக்கும்னு நல்லா சொல்ல, சிரமத்துடனே லேசு இருக்குன்னு சொல்றான். அப்படின்னா சிரமப்படக்கூடிய அந்த நொடியே உங்களுக்கு அல்லாஹ் லேசே கொடுப்பான்னு அர்த்தம். அதனாலதான் அந்த வார்த்தை இன்ன மஅனா உடன் அர்த்தம், அந்த வார்த்தை வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குது. நாம வந்து ஒரு சிரமத்துல இருக்கும்போது அந்த சிரமத்துல இருக்கக்கூடிய அந்த நொடியிலேயே அல்லாஹுவால லேசை தர முடியும். அதனால நம்ம எவ்வளவு சிரமத்துல இருந்தாலும் வெளியவே வர முடியாத நிலைமையில இருந்தாலும் அல்லாஹுவை கையேந்தி நம்ம நம்பணும். அதுலயும் அல்லாஹு குர்ஆன்ல சொல்றான், நீங்க வந்து என்னுடைய அடியார் யார் வந்து என்னுடைய பக்கத்துல சோதனையின் போதும் துன்பத்தின் போதும் கவலையின் போதும் வருகிறார்களோ, என்னுடைய பொருத்தத்தை நாடி வந்து என் புறத்துல வந்து முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு நான் வந்து வாயில்களை திறந்து வைப்பேன்னு சொல்றான். அல்லாஹுடைய பக்கம் நம்ம முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும். நம்ம 3 மாசமா ஒரு கஷ்டத்துல இருக்கிறோம், என்னடா அது 3 மாசம் ஆச்சுன்னு நீங்க நினைக்காதீங்க. இந்த நொடி கூட அல்லாஹ் உங்களுடைய கஷ்டத்துல இருந்து வெளியே கொண்டு வருவான். நீங்க என்ன பண்ணணும், அல்லாஹுடைய பாதையில முயற்சிக்கணும். அல்லாஹுவே அதை குர்ஆன்ல சொல்றான், என்னுடைய பாதையில என் திருப்தியை நோக்கி அவர்கள் முயற்சிக்கணும், நான் வந்து அவர்களுக்கு வழியை கொடுப்பேன்னு சொல்றான். அல்லாஹுடைய பாதையில முயற்சிக்கும் போது நம்ம அல்லாஹுடத்துல துவா செய்யறது, அல்லாஹின் மீது தவக்கல் வைக்கிறது, அதுதான் முக்கியம். நம்ம துவா திக்ரெல்லாம் செஞ்சிடறோம், ஆனா தவக்கல் வைக்கிறோமானா வைக்கிறது இல்லை. நிறைய பேர் வந்து ஓதி முடிச்சா போதும் நமக்கு அல்லாஹ் கொடுத்துருவான்னு நினைக்கிறான். அப்படிலாம் கிடையாது. அப்படின்னா வந்து பார்த்தா யார் வேணா ஓதி முடிச்சா கிடைச்சிருமா? இல்ல. அவங்களுடைய எண்ணத்தை கொண்டுதான் அல்லாஹ் கொடுப்பான். அந்த நம்பிக்கை எப்படி இருக்குன்னு பார்ப்பான்.
அல்லாஹ் ஒருவருக்கு ஒரு துவாவை ஒரு நாள் ஓதணுமே கொடுத்துருவான், ஒருவருக்கு ஒரு வருடம் ஆகி தான் கொடுப்பான். அப்படின்னா என்ன விஷயம்? அல்லாஹ் இவர்களை ஒரு நாள் சோதிக்க விரும்புகிறான், இவர்களை ஒரு வருடம் சோதிக்க விரும்புகிறான். நாம் எத்தனை நாள் வேணா நமக்கான சோதனை காலமாக இருக்கலாம். நாம் என்ன பண்ணணும்? அல்லாஹுடைய பாதையில நம்ம முயற்சி பண்ணிட்டே இருக்கணுங்கிறத தான் அல்லாஹ் விருப்பப்படுறான். அதனால எது வந்தாலும் அல்லாஹுடைய புறத்துல உதவி தேடணுங்கிறதையும் நபி அவர்கள் சொன்னதையும் நினைவு கொண்டு நம்ம சிறந்ததை கேட்கணும். அப்படி நினைப்பை கொண்டு விட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஓத வேண்டிய திக்ரு இது திக்ருன்னு சொல்லலாம், இல்லை துவான்னு சொல்லலாம். என்ன சொல்லலாம்னா அதுதான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன அல்லாஹ் மஹ்சுர்னி ஃபீ முசீபத்தி வஹ்லூஃப்லி ஹைரன் மின்ஹா. அப்படின்னா அல்லாஹ்விடத்திலிருந்தே வந்தோம், அல்லாஹ்விடத்திலே திரும்பி போவோம். அதுதான் வந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அப்ப நீங்க ஒண்ணு சொல்லுங்க, நம்ம இந்த உலகத்துல இப்போ ஒரு கஷ்டம் இருக்குது, கஷ்டம் வந்தது நிரந்தரம், இவ்வளவுதான், நீ வந்து இதுல இருந்து மீளவே மாட்டேன்னு சொன்னா நமக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும். அதே நேரத்துல இது ஒரு 2 நாள் தான் இருக்கும், 2 நாள் கழிச்சு பாரு இந்த வலியெல்லாம் சரியா போயிடும், அவ்வளவுதான் நீ நார்மல் ஆயிருவ அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? 2 நாள் கஷ்டம் தான், இது ஒன்றும் பெரும் கஷ்டம் இல்லை, அதுக்கப்புறம் நான் நல்லா ஆயிருவேன்னு நமக்கு தோணும்ல. அந்த மாதிரிதான் இந்த உலகமே உனக்கு நிரந்தரம் இல்லை, இதுக்கப்புறம் நீ வந்து பார்த்தா சொர்க்கத்துக்கு தான் போக போற, உனக்கு இந்த உலகமே நிரந்தரம் இல்லைன்னா நீ எதுக்காக இந்த உலகத்துக்காக கஷ்டப்படுற, எல்லாம் சொற்ப காலம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதுக்கப்புறம் அல்லாஹ் மஹ்சுர்னி ஃபீ முசீபத்தி வஹ்லுஃப்லி ஹைரன் மின்ஹா, யா அல்லாஹ் இந்த முசீபத், அதாவது இந்த சோதனை எனக்கு வந்திருக்கு பாரு, அது கடனா இருக்கலாம், இல்ல நோயா இருக்கலாம், மௌத்தா இருக்கலாம், இல்ல வந்து நம்மள்ட்ட இருக்கக்கூடிய குறைகளாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி அந்த முசீபத்துல இருந்து என்னை காப்பாத்து, அந்த சிரமத்துல இருந்து என்னை காப்பாத்து, இதை விட சிறந்த ஒன்றை எனக்கு தந்தருள்வாயாகன்னு கேட்கிறோம். சிறந்ததுன்னா என்ன சொல்லலாம்? கடன்ல இருந்தா அல்லாஹ் கடனை அடைத்து கொடுப்பான், வறுமையில இருந்தா செல்வத்தை கொடுப்பான், வேலை இல்லைன்னா வேலையை கொடுப்பான், குடும்பத்துல பிரச்சனை இருந்தா அல்லாஹ் குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து வைப்பான். அந்த மாதிரி உங்களுக்கு எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துக்குமே கேட்கலாம். இப்ப நம்ம ஒரு துவா போறோம்னா ஒருத்தவங்களுக்கு தேவைக்காக நம்ம போறதில்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 விஷயத்தை தான் நான் வீடியோல வந்து கஷ்டம்னு சொல்லுவேன். ஆனா உங்களுடைய கஷ்டம் வேற ஏதாவது இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கும் இதுதான் தீர்வு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எது வந்தாலும் அல்லாஹுவால தான் நடந்திருக்குது, அல்லாஹ் இதை விரும்பி கொடுத்திருக்கான், நான் அல்லாஹ்வின் புறத்துல தான் எதிர்பார்க்கிறேன், நான் அது நடந்திருக்கணும் இது நடந்திருக்கணும்னு சொல்ல மாட்டேன், எது நடந்தாலும் அல்லாஹோட தான், அல்லாஹ் செஞ்சது நியாயமானதான் நினைச்சிட்டு நம்ம இதை ஓதுறோம். இதை ஓதிட்டு ஏன் இதை விட சிறந்தது கொடுன்னு சொல்லிட்டு தான் இந்த துவால இருக்கக்கூடிய அர்த்தமே. அப்படி நம்ம கேட்டோம்னா அல்லாஹ் நிச்சயமா அந்த கவலையை போக்குவான், அந்த கஷ்டத்தை போக்கி சிறந்ததை கொடுப்பான்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் இதை ஓதிவாங்க. இந்த நொடி வரையும் என்னுடைய எந்த பிரச்சனை வந்தாலும் நான் இதை ஓதாம கடந்ததே இல்லை. முதல்ல நான் இதை தான் ஓதுவேன், அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயமெல்லாம். நீங்க இதை செய்து பாருங்க, நிச்சயமாக அல்லாஹ் ரொம்ப விருப்பப்படுவான், ரொம்ப சந்தோஷப்படுவான், மறுமையிலும் இம்மையிலும் சிறந்ததை தருவான். இந்த மாதிரி நம்ம தினமுமே ஒரு சஹீஹான அறிவிப்பை எடுத்து போட்டு வரோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.